Hi friends, welcome to DD Shine recipes and tips.
இன்றைக்கி வாழைக்காயை வச்சு ஒரு சூப்பரான snacks recipe தான் பார்க்க போகிறோம். இதை நீங்கள் ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் சாப்பிட்லாம், இல்லைனா மார்னிங் ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டாக கூட நீங்கள் எடுத்துக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நான் இன்றைக்கி ஒரு 3 மீடியம் சைஸ் வாழைக்காய் எடுத்திருக்கேன். அதை இந்த மாதிரி துருவுறதை வச்சு நல்லா துருவி எடுத்துக்கோங்க. ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் நான் இப்போ துருவி வச்சுருக்க வாழைக்காயெல்லாம் ஆட் பண்ணிக்கிறேன். நான் இன்றைக்கி ஒரு 3 வாழைக்காய் ஆட் பண்ணியிருக்கேன் மீடியம் சைஸில். அதுக்கு நான் வந்து ஒரு கப் வெங்காயம் ஆட் பண்ணிக்கிறேன். இதுவும் ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் தான். இதுக்கு கொஞ்சமாக கொத்தமல்லி, கருவேப்பிலையை இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன், ஆட் பண்ணிக்கோங்க அதையும். இதுக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் நான் மிளகு ஆட் பண்ணிக்கிறேன். மிளகு முழுசாக வேண்டாம்னு நினச்சிங்கனாக்கா பவுடராக கூட ஆட் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி ஒரு 1/4 கப் கடலை மாவு ஆட் பண்ணிக்கிறேன். இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். இனிஷியலாக நீங்கள் எதுவுமே தண்ணியெல்லாம் ஆட் பண்ண வேணாம். ஆனால் நீங்கள் நல்லா கிளறி விட்டுட்டு உங்களுக்கு தண்ணி தேவைப்படுற பக்குவம் இருந்துச்சுனாக்கா தெளிச்சிக்கோங்க. தண்ணியை ஊற்ற வேண்டாம், தெளித்து பிசைஞ்சுக்கோங்க. இப்போ எனக்கு தண்ணி தேவைப்படலை ஓரளவுக்கு, அதனால நான் எதுவும் இப்போதைக்கு தண்ணி ஊற்றலை. இன்றைக்கி நான் எடுத்திருக்க வாழைக்காய்க்கு 1 மோர் கப் கடலை மாவு தேவைப்படுது. அதனால நான் இன்னும் கொஞ்சம் கடலை மாவு ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். உங்களுக்கு இந்த ஸ்டேஜுக்கு மேலே தண்ணி தேவைப்பட்டுச்சுன்னா நல்லா தெளித்து பிசைஞ்சுக்கோங்க, ஊற்றிடாதீங்க, ரொம்ப தண்ணி ஆகிடும். அதனால் தெளித்து பிசைஞ்சுக்கோங்க. நான் இன்றைக்கி கொஞ்சம் தெளித்து தான் பிசைஞ்சிருக்கேன். இந்த மாதிரி உருண்டை ஷேப் வர அளவுக்கு பிசைஞ்சிக்கிட்டால் போதும். இப்போ இதையெல்லாம் நான் நல்லா உருண்டையாக உருட்டி வச்சுக்கிறேன். இந்த சைஸில் உங்களுக்கு எந்த சைஸில் வேணுமோ அந்த சைஸில் உருட்டி வச்சுக்கோங்க. நான் இன்றைக்கி இந்த சைஸில் எடுத்திருக்கேன். இப்போ இந்த உருண்டையெல்லாம் நான் இட்லி மாவு இருக்குது, இட்லி மாவில் லைட்டாக டிப் பண்ணிக்கிறேன். நம்ம கையால் எடுத்து போடும்போது கையில் ரொம்ப படும். அதனால இந்த மாதிரி நீங்கள் ஒரு ஸ்பூன் யூஸ் பண்ணிக்கிட்டிங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி நல்லா பரட்டி விட்டுக்கோங்க. நான் இன்றைக்கி இந்த டிஷ்ஷை 2 விதமாக செஞ்சு காட்ட போகிறேன். ஒன்று பணியார கல்லுலையும், இன்னொன்று ஆயிலையும் ஃப்ரை பண்ணி காட்ட போகிறேன். உங்களுக்கு எது கன்வீனியண்ட்டாக இருக்கோ அந்த முறையில் செஞ்சுக்கோங்க. நான் இன்றைக்கி பணியாரக்கல்லில் கொஞ்சமாக ஆயில் ஊற்றி சூடு பண்ணியிருக்கேன். இப்போ அதில் நம்ம டிப் பண்ணி வச்சுருக்க மாவெல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். நான் இது வந்து ரொம்ப ஆயில் வேண்டாம்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கோங்க. வீட்டில் வயசானவங்க இருக்காங்க, ஆயில் வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி மெத்தட் ஈஸியாக இருக்கும், ரொம்ப ஆயில் தேவைப்படாது. இப்போ நான் எடுத்து வச்சுருக்க பால்ஸ் எல்லாத்தையுமே இதில் ஆட் பண்ணிடுறேன். ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. நீங்கள் இட்லி மாவு ஆட் பண்ணும்போது ஃப்ரெஷ்ஷான மாவாக ஆட் பண்ணிக்கோங்க, அப்போ தான் உங்களுக்கு புளிப்பு தெரியாது. இப்போ எல்லா பால்ஸையும் ஆட் பண்ணியாச்சு. இது லைட்டாக ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர் ஆகுற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். இப்போது கோல்டன் ப்ரௌன் கலர் ஆயிடுச்சு, திருப்பி போட்டுக்கோங்க.
இது ஒரு சூப்பரான மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபியாக இருக்கும். இதுக்கு நீங்கள் சாம்பார் இல்லைனாக்கா கார சட்னி வச்சு சர்வ் பண்ணலாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். இல்லைனா ஈவினிங் டீ டைம் ஸ்நாக்ஸாக கூட இதை சாப்பிட்லாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் ஆகிடுச்சு, எல்லாமே நல்லா வெந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம எல்லாத்தையும் எடுத்துடலாம். இப்போ இன்னொரு மெத்தட் ஆயிலில் ஃப்ரை பண்ணுறது தான். இப்போ நம்ம டிப் பண்ணி வச்சுருக்க மாவெல்லாம் இதில் ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஆயில் வேண்டாம்னு நினச்சிங்கன்னா பணியாரக்கல் யூஸ் பண்ணிக்கோங்க. இல்லை ஓகே ஆயில் ஓகேனாக்கா நீங்கள் வந்து ஆயிலில் ஃப்ரை பண்ணிக்கோங்க. ரெண்டுமே நல்லா தான் இருக்கும். இந்த மாதிரி தேவையான எல்லா பால்ஸையுமே ஆட் பண்ணிக்கோங்க. இதையும் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இட்லி மாவு மட்டும் ஃப்ரெஷ்ஷான மாவாக யூஸ் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து உங்களுக்கு புளிப்பு தெரியாது. இந்த மாதிரி நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் ஆனதோடு எல்லா சைடும் திருப்பி போட்டுக்கலாம். இப்போ எல்லா சைடும் நல்லா ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர் ஆகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வெளியில் எடுத்துடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சூப்பரான டீ டைம் ஸ்நாக்ஸ் ரெடி ஆகிடுச்சு. நான் இன்றைக்கி ஒரு 2 டைப்பில் உங்களுக்கு செஞ்சு காமிச்சிருக்கேன். உங்களுக்கு எது கன்வீனியண்ட்டாக இருக்கோ அந்த ஸ்டைலில் செஞ்சுக்கோங்க. நான் இன்றைக்கி சாம்பார் வச்சு தான் சர்வ் பண்ண போகிறேன். இதுக்கு கார சட்னி கூட ரொம்பவே நல்லாயிருக்கும். இன்றைக்கி வாழைக்காயை வச்சு ஒரு டிஃப்ரெண்ட் ஸ்டைலில் எப்படி ஸ்நாக்ஸ் பண்ணுறதுன்னு தான் பார்த்தோம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங். dd shine recipes and tips சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.